Children, இன்னைக்கு ஒரு ஆகா அறிவியல் சோதனை பார்க்க போறோம். இந்த சைடு இருக்கிறது என்னது? இது மிளகு. இந்த சைடு இருக்கிறது என்னது? இது ரெண்டுமே பார்க்கும்போது ஒரே மாதிரி தோற்றம் இருக்கா? அதனால என்ன பண்றாங்க, நிறைய இடத்துல பப்பாளி விதைய மிளகோட சேர்ந்து கலந்து வித்துறாங்க. சரியா? அப்ப இது ரெண்டுக்கு நம்ம எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்ப மிளகு, இப்ப நான் மிளகு போடுறேன், என்ன ஆகுது? என்ன ஆகுது? மிளகு உள்ள போகுது, அப்படிதானே? இப்ப அடுத்து இது என்னது? இப்ப பப்பாளி விதைய போடுறேன், என்ன ஆகுது? பப்பாளி விதை என்ன ஆகுது? மிதக்குது. ஓகேவா? ஒரு சில மிளகும் மிதக்கும், புரிஞ்சா? அதாவது பிஞ்சு, கொஞ்சம் பிஞ்சு மிளகா இருந்தா ஓகே, அது வந்து சரியா வந்து முதிர்ச்சி அடையாம தரமான விதைகள் இல்லாம இருந்துச்சுன்னா அதுவும் ஒண்ணு ரெண்டு மிளகு வந்து மிதக்க செய்யும். நல்ல தரமான மிளகு விதைகள் வந்து எப்பொழுதுமே எப்படி இருக்கும்? மூழ்கும். சரியா? இத வச்சு நல்ல மிளகா தரமான மிளகா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம். பப்பாளி விதையா இருந்தா மேக்சிமம் என்ன ஆகும்? அது மிதந்துட்டு இருக்கும்.
எல்லாமே மேலே.
ஒரு சில பப்பாளி விதைகளும் என்ன ஆகும்? மூழ்கும். அதனால நீங்க கவனமா என்ன பண்ணலாம், நம்ம நம்ம இது மிளகா பப்பாளி விதையா அப்படின்னு பார்த்து நம்ம செக் பண்ணிக்கலாம். அதுல நிறைய கலப்படம் இருந்தா நம்ம என்ன பண்ணிடலாம், நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஓ, இது நிறைய மிதக்குது, இது பப்பாளி விதை. ஓகேவா? இது நிறைய வந்து இந்த மிளகு வந்து மூழ்கணும், அப்பதான் என்ன அது தரமான மிளகுன்னு அர்த்தம். நிறைய மிதந்துச்சுன்னா அதுல பப்பாளி விதையவோ இல்ல தரமற்ற முதிர்ச்சி அடையாத மிளக கலந்திருப்பாங்க. ஒண்ணு ரெண்டு நல்ல பப்பாளி விதையும் மூழ்கும், அதனால பயப்பட தேவையில்லை. சரியா? ஓகே, நம்ம வாங்கும் போது கவனமா எச்சரிக்கையா வாங்கணும். இது புரிஞ்சுச்சா எல்லாத்துக்கும்? மிளகுக்கும் பப்பாளி விதைக்கும் வித்தியாசம் தெரியுதா? வீட்டுல போய் போட்டு பாருங்க, உங்க வீட்டுல இருக்க மிளகு ஒரிஜினல் மிளகா அப்படின்னு. சரியா? நிறைய மிளகு மிதந்துச்சுன்னா ஒண்ணு பப்பாளி விதையா இருக்கலாம், இல்ல அப்படின்னா தரமற்ற மிளகா இருக்கலாம். ஓகேவா? தரமான மிளகு வந்து மூழ்கும். புரிஞ்சுச்சா? இதே போல மிளகாய் பொடியில செங்கல் தூள் கலக்குறாங்க, அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு வீட்டுல கேட்டுவாங்க. ஓகே, கேட்டு வருவீங்களா? ஓகே, இந்த எக்ஸ்பெரிமெண்ட் புரிஞ்சுச்சா எல்லாத்துக்கும்? கவனமா இருப்பீங்களா? Okay, very good. Clap hand.